வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் முந்துவது யார்? வெளியான பிரம்மாண்ட கருத்து கணிப்பு. மிகுந்த மகிழ்ச்சியில் முதலமைச்சர் stalin, அதிர்ச்சியில் அதிமுக பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஒரு வருடம் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. அதன்படி அதிமுக பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் கூட்டணி அமைத்துள்ளது. அதே சமயம் திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து வலிமையாக இருந்து வருகிறது. மேலும் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட புதிய கட்சிகளின் வரவும் திமுகவிற்கு கூடுதல் பலத்தை சேர்த்துள்ளது. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தல் களத்தில் திமுக தற்போது முன்னணியில் இருப்பதாக இந்தியா டுடே நடத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தேர்தல் கூட்டணியில் திமுக வலுவான நிலையில் இருப்பது மட்டுமின்றி இந்திய அரசியலில் தனக்கென ஒரு பாதுகாப்பு வலயத்தை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உருவாக்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் நலத்திட்டங்கள், கூட்டாட்சிக்கான ஒருங்கிணைப்பு உள்ளிட்டவை தமிழகத்தை தாண்டி முதலமைச்சர் மு க Stalin அவர்களது அடையாளத்தை இந்திய அளவில் கவனம் பெற செய்துள்ளதாக அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்தி திணிப்பு, நீட் விவகாரம், ஆளுநரின் தலையீடு போன்ற பிரச்சனைகளில் மத்திய அரசுக்கு வலுவான எதிர்ப்பை தெரிவித்து வருவதன் மூலம் திமுகவை இன்னும் நடைமுறையில் உள்ள இயக்கமாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நிலைநிறுத்தி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் வலுவான பிணைப்பில்லாததாக கருதப்படும் அதிமுக பாஜக கூட்டணி முதலமைச்சர் மு க Stalin உக்கு கூடுதல் வலு சேர்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருந்தாலும் இரு கட்சிகளுக்கு இடையிலான உறவில் இழுபறியே நீடித்து வருவதாகவும், ஹிந்தி திணிப்பு, தொகுதி மறுவரை உள்ளிட்ட விவகாரங்களில் திமுகவின் நிலைப்பாட்டால் அதிமுகவின் வாக்குகள் சரிவடையும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே வயல்காடு என்றை போல அரசியல் குதித்துள்ள தவெக தலைவர் விஜய் அவர்கள் அதிக அளவில் இளைஞர்களை ஈர்த்தாலும் அது தேர்தலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்றும் அந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி தவெக வாக்குகளை பிரிப்பதாலும் அதிமுக பாஜக கூட்டணி திமுக வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவே என்றும் அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா டுடே நடத்திய இந்த ஆய்வு முடிவுகள் திமுகவிற்கும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கும் மிகுந்த உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் இந்த ஆய்வு முடிவுகள் அதிமுக மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முன்னிலையில் இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இந்திய அரசியலில் மிகப்பெரிய அளவில் பலத்தை உருவாக்கியுள்ளார் என்றும் இந்தியா டுடே நடத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ள இந்த முடிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.